எதற்காக இப்படி பயப்படுகிறீர்கள் முதல்வர் அவர்களே? குற்றம் சுமத்தப்பட்டவருக்காக பொங்குவது முதல்வர் பதவிக்கு அழகா? அண்ணாமலை கேள்வி. சென்னை செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்டதற்கு முதல்வர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்த நிலையில் குற்றம் சுமத்தப்பட்டவருக்காக இப்படி பொங்குவது நீங்கள் வகிக்கும் பதவிக்கு அழகா என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அண்ணாமலை வெளியிட்ட அறிவிக்கையில், தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் பேசுவது கட்சி மேடைகளில் கூட்டம் கலையாமல் பார்த்து கொள்வதற்காக ஒரு சாதாரண மேடை பேச்சாளர் பேசும் தொனி. இப்படி பேசுவது நீங்கள் ஸ்டாலின் வகிக்கும் முதல்வர் என்ற பதவிக்கு உகந்ததா என்பதை சிந்தித்து பாருங்கள். திமுக சட்டத்திட்டங்கள், விவசா விசாரணை நடைமுறைகள் அனைத்தும் தெரிந்த ஏறத்தாழ முப்பது ஆண்டுகள் சட்டசபை அனுபவமிக்க நீங்கள் ஐந்து கட்சி மாறி வந்த ஒருவரை காப்பாற்ற இப்படி இரண்டாம் கட்ட பேச்சாளர் போல பேசுவது முறையா? தமிழகத்தில் எத்தனையோ குற்றங்கள் நடந்த போது கூட வாய் திறக்காத நீங்கள் கரூரில் சோதனைக்கு வந்த வருமான வரித்துறை அதிகாரிகள் தாக்கப்பட்ட போது கண்டனம் தெரிவிக்காத நீங்கள் இந்த குறிப்பிட்ட வழக்கில் வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்டவருக்காக இப்படி பொங்குவது நீங்கள் வகிக்கும் பதவிக்கு அழகா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி குளித்தலையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் நீங்கள் குற்றம் சாட்டிய நடவடிக்கை எடுக்க கோரிய வழக்குகளில் ஒன்றில்தான் இப்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஏழு வருடங்களில் என்ன மாறிவிட்டது? வரவேற்று இருக்க வேண்டும். நீங்கள் கோரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதை உங்கள் சார்பாக வரவேற்றாலா இருக்க வேண்டும். சிபிஐ விசாரணைக்கு முன் மாநில அரசின் அனுமதி வேண்டும் என்று அவசர அவசரமாக முடிவு எடுக்கிறீர்கள். நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது கடந்த பல ஆண்டுகளில், அதாவது மத்தியில் பாஜக ஆட்சியில் உள்ள போதே எத்தனை முறை சிபிஐ விசாரணை கோரியுள்ளீர்கள் என்பது நினைவு இருக்கிறதா? இப்போது ஆளுங்கட்சி ஆன பிறகு சிபிஐ உங்கள் அனுமதி பெற்றுதான் உள்ளே வர வேண்டும் என்று சொல்வது நீங்கள் நடத்தி வரும் ஆட்சியின் அவலங்களின் வெளிப்படையாக தெரிகிறது. யாரை அச்சுறுத்த இத்தனை ஆவேசமான வார்த்தைகள்? உங்கள் கட்சி தொண்டர்களை எவ்வாறு வழிநடத்துகிறீர்கள்? நீங்கள் எட்டரை கோடி தமிழ் மக்களுக்கான முதல்வரா அல்லது உங்கள் குடும்பத்திற்கான உங்களை சுற்றியுள்ள குறுகிய வட்டத்திற்கான முதல்வரா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் சிபிஐ விசாரணை கோரும்போது நீங்கள் செய்த தவறுக்கு நாங்கள் சிபிஐ விசாரணை கோருவது என்ன குற்றம் கண்டீர்கள்? எதற்காக இப்படி பதறிப் போகிறீர்கள் முதல்வர் அவர்களே? இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்கள். பட்டியலில் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஸ்டாலின் சிபிஐ விசாரணை கோரியது தொடர்பான பட்டியலை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூலையில் சென்னை முகலிவாக்கம் மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததற்கு சிபிஐ விசாரணை கோரினீர்கள். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் விவி மினரல்ஸ் நிறுவனத்தின் மேல் சிபிஐ விசாரணை கேட்டீர்கள். மே பதினாறு அரவக்குறிச்சி தஞ்சாவூர் தேர்தலில் வாக்காளருக்கு பணம் பட்டுவாடா குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்றீர்கள். அரவக்குறிச்சியில் இதே செந்தில் பாலாஜி அவர்களின் மீதுதான் குற்றச்சாட்டும் வைத்தீர்கள். டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மீது சிபிஐ விசாரணை கோரினீர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏப்ரலில் குட்கா விற்பனையில் சிபிஐ விசாரணை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மே குரூப் ஒன் தேர்வு முறைகேடில் சிபிஐ விசாரணை கோரிக்கை, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஜூலை அன்றைய அமைச்சர்கள் மேல் சிபிஐ விசாரணை கோரிக்கை, கனிம மணல் சுரங்க சுரங்கம் குறித்து சிபிஐ விசாரணை கோரிக்கை, ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூடு குறித்து சிபிஐ விசாரணை கோரிக்கை, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணம் குறித்து சிபிஐ விசாரணை கோரிக்கை, செப்டம்பர் மாதம் சிப்காட் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் ஏலம் குறித்து சிபிஐ விசாரிக்க கோரிக்கை, மார்ச் ரெண்டாயிரத்தி பதினொன்று பொள்ளாச்சி பாலியல் பயங்கரம் குறித்து சிபிஐ விசாரிக்க கோரிக்கை, ஜூன் ரெண்டாயிரத்தி பதினொன்று அதிமுக எம்எல்ஏக்களுக்கு லட்சம் லஞ்சம் கொடுத்ததாக சிபிஐ விசாரணை கோரிக்கை, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆர்கே நகர் தேர்தல் முறைகேடுகள் குறித்த விசாரணை சிபிஐக்கு மாற்ற கோரிக்கை, அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழு நீட் தேர்வில் ஆள்மாறாட்டம் குறித்த சிபிஐ விசாரணைக்கு கோரிக்கை, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதில் தூத்துக்குடி லாக்அப் மரணங்கள் குறித்த சிபிஐ விசாரணைக்கு கொடுப்போம் என்ற குறிப்பு, செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது பிரதமரின் விவசாயிகளுக்கு உதவி தொகை வழங்குவதில் தமிழகத்தில் நடந்த முறைகேடுகள் குறித்த சிபிஐ விசாரணைகள். வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து பல குற்றச்சாட்டுகளுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மட்டும் கொடுக்குறீங்க, நாங்கள் கொடுக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.